ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பம் தான் வந்திருக்கோம். கம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி பட்டாசுக்கு தான் வந்திருக்கோம். கடைக்குள்ள வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. இந்த கிட்டார்லாம் புது மாடலாக வந்திருக்கு. ஆஞ்சநேயர் வச்சிருப்பார் இல்லையா, ஆஞ்சநேயர் வச்சிருக்க கூட கடம் தான் இருக்கு. இது வந்து நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் பண்ணி வெடிச்சு முடிச்சோன்னா இது குழந்தைகிட்ட கொடுத்தா குழந்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. வந்து ஓலை பட்டாசுலாம் சின்ன வயசுல, நான் சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்போம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸில் வந்துருச்சு. அதுவும் ரொம்ப சேஃப்டியாக வேறு கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் வெடிச்சு ஊரையே வந்து அலப்பறை பண்ணணும்னு நினைப்போம். 1000 வாழை பட்டாசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க இவங்க. 1000 வாழாவும் இருக்குது, 2000 வாழாவும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னாலே தூக்க கூட முடியல. 5000 வாழா தான் இது. 5000 வாழா மட்டும் இல்லை, இவங்ககிட்ட 10,000 வாழாவும் இருக்குது. சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு சின்ன ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் 32 ஐட்டம் வெறும் 800 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வேணும் அப்படி 55 ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1300 ரூபாய் கொடுக்கு. ஸ்ரீவாரி பட்டாசுல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பன் ஒன்று கொடுப்பாங்க. இந்த கூப்பனில் நீங்கள் வந்து உங்கள் பேர் அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு நீங்க வந்து கூப்பனை வந்து கொடுத்துட்டு போயிட்டீங்களா, குலுக்கல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் இருக்கு. 85% வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரும் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரையும் பயன்படுத்திங்க. நம்ம கம்பத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி பட்டாசுக்கு வந்தாலே நம்ம தீபாவளி சூப்பராக கொண்டாடலாம். தீபாவளி மட்டும் இல்லை, வருஷம் 365 நாளும் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறோம், காது குத்து வைக்கிறோம், தாய் மாமா சீர் வைக்கிறோம், அதுக்கெல்லாம் வந்து பட்டாசு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். பாய்.